வணக்கம். விஜயின் நாகை பிரச்சாரத்திற்கு அதிக கெடுபிடிகளை விதிக்கும் காவல்துறை. சீமானுக்கு அவ்வளவுதான் மரியாதை. இதற்கு மேல் விஜயை பற்றி பேசினால் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். கோயம்புத்தூர் தவெகவினர் காவல் நிலையத்தில் புகார். விஜய் அவர்கள் தனது கட்சிக்காக முதல் சுற்றுப்பயணத்தை செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி திருச்சியில் தொடங்கினார். முதல் நாள் திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் என்ற 3 மாவட்டங்களில் பிரச்சாரத்தை மேற்கொள்ள தமிழக வெற்றிக் கழகத்தினர் அறிவுறுத்தி இருந்தார்கள். ஆனால் மக்கள் கூட்டம் அதிகமாக இருந்ததால் திருச்சி மற்றும் அரியலூரில் மட்டுமே பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது. பெரம்பலூர் பிரச்சாரம் மற்றொரு நாள் நடத்தப்படும் என தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்கள் கூட்டம் அதிகமாக இருப்பதால் ஒரே நாளில் 3 மாவட்டங்களை சந்திக்க முடியாது என்பதால் தமிழக வெற்றிக் கழகத்தினர் ஒரு நாளைக்கு 2 மாவட்டமாக குறைத்துள்ளார்கள். அதன் அடிப்படையில் வரும் சனிக்கிழமை நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர் என்ற 2 மாவட்டங்களில் மட்டும் பிரச்சாரத்தை மேற்கொள்ள விஜய் திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் நாகப்பட்டினம் காவல்துறை கண்காணிப்பாளரிடம் அனுமதி கடிதம் அளிக்கப்பட்டுள்ளது. ஆனால் நாகப்பட்டினம் காவல்துறையோ விஜய்க்கு அதிகப்படியான கெடுபிடிகளை விதித்து வருவதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே தமிழக வெற்றிக் கழகத்தின் சுற்றுப்பயணத்திற்கு 23 நிபந்தனைகள் விதிக்கப்பட்டு அதன் பேரில்தான் அவர்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டது. திருச்சியில் காவல்துறை கூட்டத்தை கட்டுப்படுத்த அல்லோகலப்பட்டதால் அதனை உணர்ந்து நாகப்பட்டினம் காவல்துறை விஜய்க்கு ரோட் ஷோ நடத்தக்கூடாது, வாகனங்கள் பின்தொடரக்கூடாது, ஒரே ஒரு இடத்தில் மட்டும்தான் பிரச்சாரம் செய்ய வேண்டும் என ஏகப்பட்ட கெடிபிடிகளை விதித்துள்ளதாக கூறப்படுகிறது. குறிப்பாக விஜய் அவர்கள் வாஞ்சூர் வழியாக நாகப்பட்டினம் மாவட்டத்திற்குள் நுழையும் பொழுது நாகூர் பகுதியில் விஜய்க்கு வரவேற்பு கொடுக்க தமிழக வெற்றிக் கழகத்தினர் ஏற்பாடு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. அதற்கு காவல்துறை இதுவரையிலும் அனுமதி அளித்துள்ளதா என்று தெரியவில்லை. அதன் பின்பு நாகூர் வழியாக விஜய் அவர்கள் நாகப்பட்டினம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய புதிய ரவுண்டானா பகுதியில் மட்டுமே பிரச்சாரத்தை மேற்கொள்ள வேண்டும் என நாகப்பட்டினம் காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது. அதன் பின்பு அவர் திருவாரூர் மாவட்டத்திற்கு கிளம்பிச் செல்வார் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதனால் தமிழக வெற்றிக் கழகத்தினர் மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு ஆளாகியுள்ளதாக சொல்லப்படுகிறது. 20 இடங்களை அவர்கள் குறித்து கொடுத்தும் கூட இந்த இடம் மட்டுமே காவல்துறையால் ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளது. நாகப்பட்டினம் மாவட்டம் நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர் சாலை என்பது போக்குவரத்து நெரிசல் மிகுந்த பகுதி. எனவே இந்த பகுதியில் பிரச்சாரத்தை மேற்கொள்ளும் பொழுது அதிக சிரமங்கள் ஏற்படும் என அவர்கள் தரப்பில் கூறியுள்ளதாக சொல்லப்படுகிறது. விஜய் எங்கு சென்றாலும் இதையே தான் கூறுகிறார்கள் என தமிழக வெற்றிக் கழகத்தினர் சலித்துக் கொள்வதாக கூறப்படுகிறது. மேலும் ஆளும் கட்சி எங்கு வேண்டுமென்றாலும் மாநாடுகளை நடத்தலாம், அவர்களுக்கு எந்த கெடுபிடியும் கிடையாது, அவர்கள் நினைத்ததுதான் சட்டம் என்பது போன்று அனுமதி அளிக்கப்படும். ஆனால் நமக்கு மட்டும்தான் இத்தனை கெடுபிடிகள் என விரக்தி அடைந்துள்ளார்கள். மேலும் தொடர்ந்து விஜயை சீமான் அவர்கள் தனிநபர் விமர்சனத்திற்கு உள்ளாக்கி பேசி வருகிறார், மரியாதை இல்லாமல் பேசி வருகிறார். இதை தமிழக வெற்றிக் கழகத்தினர் ஆரம்பத்தில் கண்டுகொள்ளவில்லை. அதே சமயத்தில் விஜய் அவர்களும் சீமானுக்கு பதிலளிக்க தேவையில்லை என அறிவுறுத்தியுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதன் அடிப்படையில் யாருமே அதற்கு பதிலளிக்காமல் இருந்து வந்தாலும் கூட சீமானின் விமர்சனம் என்பது நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. விஜயை தரக்குறைவாக பேசி வருகிறார், ஒருமையில் பேசி வருகிறார். இதை இப்படியே விட்டு கொண்டிருந்தால் சரிவராது என்பதனால் தமிழக வெற்றிக் கழகத்தின் கோயம்புத்தூர் மாவட்ட நிர்வாகிகளின் சார்பில் காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. சீமான் அவர்கள் அரசியல் ஆதாயத்திற்காக தொடர்ந்து ஒருவரை தனிநபர் விமர்சனத்திற்கு உள்ளாக்கும் வகையில் பேசி வருவது ஏற்கத்தக்கதல்ல. அரசியலில் எதிரி வேண்டும், அதே சமயத்தில் அது கொள்கை ரீதியில் மட்டுமே இருக்க வேண்டுமே தவிர தனிநபர் விமர்சனத்தை முன்வைக்கக்கூடாது, மரியாதை இல்லாமல் பேசக்கூடாது, தரக்குறைவாக பேசக்கூடாது. இந்த நாகரிகம் கூட இல்லாமல் சீமான் அவர்கள் தொடர்ந்து பேசி வருகிறார். எனவே அவர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என இவர்கள் புகார் மனு அளித்துள்ளார்கள். காவல்துறை ஏற்குமா என்பது தெரியவில்லை. ஏனெனில் திமுகவோடு சீமான் அவர்கள் சமீப காலமாக நெருக்கமாக இருந்து வருகிறார். திமுக சொல்லிதான் விஜயை இவர் கடுமையாக பேசி வருகிறார் என்ற ஒரு குற்றச்சாட்டும் நிலவி வருகிறது. நன்றி.